தங்கள் பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் போர்டு மற்றும் ரைடெக் லேப்பில் டிஎன்ஏசிடி மணற்கேணி ஆப்பை இன்ஸ்டால் செய்யாமலேயே அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் அனைத்தையும் எவ்வாறு மாணவர்களுக்கு பெரிய திரையில் எளிதாக காண்பிக்கலாம் அந்த வீடியோக்கள் அனைத்தையும் எவ்வாறு எளிதாக உங்களுடைய ஸ்மார்ட் போர்டு அல்லது ரைடெக் லேப்பில் டவுன்லோட் செய்து மீண்டும் மீண்டும் மாணவர்களுக்கு பயன்படுத்தலாம் என்பது குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் அதற்கு போர்டை ஓபன் செய்துட்டு உங்களுடைய இன்டர்நெட் கனெக்டட் கனெக்ஷன் வந்து கனெக்டடா இருக்குன்றதை பார்த்துக்கோங்க அதன் பிறகு உங்களுடைய ஸ்க்ரீனில் மூர் ஆப்ஸ் போயிட்டு அதுல குரோம் ப்ரோசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க உங்களுக்கு குரோம் ப்ரௌசர் ஓப்பன் ஆயிடும் ஓப்பன் ஆன பின்னாடி கூகுள் சேர்ஸ்ல மணர் கேணி அப்படின்னு டைப் வெறும் இது மணக்கேனி மட்டும் டைப் பண்ணுங்க டைப் பண்ணிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் வந்து டாட் இஎன் ஸ்கூல்ஸ் டாட் கோம் அப்படிங்கிற முதல் லிங்க் இருக்கும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓபன் பண்ணிக்கோங்க ஓபன் பண்ணி நமக்கு மணக்கேணியுடைய வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகிடும் இதில் உங்களுக்கு இந்த மாதிரி ஐக்கானோட தோன்றும் இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதில் ஓப்பன் செய்வதனால நம்ம வந்து ஒரு யூஸ்என்னை நம்ம வந்து கிரியேட் பண்ணணும் அதற்கு நீங்கள் லாக்இன் அப்படின்றது பக்கத்தில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நேம் ஃபோன் நம்பர் பாஸ்வேர்ட் கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட் கேட்கும் நேம் நேம்ல உங்களுடைய நேம் என்டர் பண்ணிக்கோங்க அதே போல் மொபைல் என்ன கொடுத்துக்கோங்க கொடுத்த பிறகு பாஸ்வேர்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு வந்து நீங்களே கிரியேட் பண்ணிக்கோங்க ஸோ நான் வந்து எனக்கான பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணுறேன் நீங்கள் என்ன பாஸ்வேர்ட் ட்ரேட் பண்ணீங்களோ அதே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டையும் கரெக்டாக கொடுங்க கொடுத்துட்டு இப்போ இங்கே இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய அந்த கிளிக் பண்ணினா உங்களுக்கு லோடிங் ஆகிட்டு உங்களுடைய மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும் நீங்கள் கொடுத்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து ரிசீவ் ஆகும் இப்போ அந்த ஓடிபி என்ன நீங்கள் வந்துட்டு கரெக்டாக இதில் கொடுங்க நீங்கள் என்ன ஓடிபி உங்களுக்கு ரிசீவ் ஆச்சோ அதை கரெக்டாக நீங்கள் என்டர் பண்ணுங்கள் இப்போ வந்து எனக்கு கொடுத்த ஓடிபியை வந்து வந்து கூடிய ஓடிபியை நான் என்டர் பண்ணுறேன் இப்போ நான் வந்து கரெக்டாக என்டர் கொடுத்துட்டு மறுபடியும் நடுவில் வேறாவை கிளிக் பண்ணுறேன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர்ட் சக்சஸ்ஃபுல்லி வந்துருச்சு அதன் பிறகு நீங்க பேக் கொடுத்துட்டு இப்போ லாக்இன் போங்க லாக்இன் போயிட்டு உங்களுடைய மொபைல் எண்ணையோ அல்லது உங்களுடைய யூஸ் எண்ணெயோ கொடுங்க நீங்க ஆல்ரெடி யூஸ் என்ன கொடுத்தீங்களோ அதை கொடுக்குறேன் அல்லது உங்களுடைய மொபைல் எண்ணெயோ கொடுத்துட்டு இப்போ நம்ம கிரியேட் பண்ண பாஸ்வேர்டை கரெக்டாக பண்ணுங்க இப்போ நான் வந்து கிரியேட் பண்ண பாஸ்வேர்டை கொடுக்குறேன் இப்போ அதுக்கு நடுவில் கிளிக் பண்ணுறேன் இப்போ லாகின் ஆன உடனே பாத்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப்ல இருக்கிற மாதிரியே உங்களுக்கு இங்கே அனைத்தும் உங்களுக்கு இங்கே தோன்றும் இதில் பார்த்தீங்கன்னா வரவேற்புகள் அப்படிங்கிறதுல மகிழ்வான கட்டளாக இந்த பயணத்தை தொடங்கும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு மொபைலில் என்ன மாதிரி இருக்கோ அதே போலதான் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இருக்கும் மொபைலில் வந்து ஒவ்வொரு கிளாஸும் நம்ம தனித்தனியாக செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இதுல பார்த்தீங்கன்னா வரிசையா கிளாஸஸ் இருக்கு இதுல இப்ப நீங்க உதாரணத்துக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிளிக் பண்ணீங்கன்னா நேராக கீழே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடிய அந்த களத்துக்கு கொண்டு போய் விட்டுரும் ஸோ நீங்கள் எளிமையா வந்து மாணவர்களுக்கு நம்ம ஸ்மார்ட் போட்டில் பெரிய ஸ்க்ரீனில் காட்டிக்கலாம் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் மேக்ஸ் மூணு சப்ஜெக்ட்டுக்கு தனி தனி காணும் கொடுத்துருக்கு மொபைல் இருக்கிற போயே மொபைல் ஆப்ல உள்ளது போலவே இந்திய இருக்கும் உதாரணத்துக்கு நம்ம தமிழில் ஒன்றாவது தமிழில் கிளிக் பண்ணுறோம் கிளிக் பண்ணவுனே அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டுக்குரிய வீடியோக்கள் வந்து ஒவ்வொரு பாடத்திலையும் வரையாக கொடுத்துருப்பாங்க இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றாவது அழகு ஒன்றுல பாடி ஆடி விளையாடலாம் அப்படின்றதுக்கு நேரே ஒரு ஆர்வமாக இருக்கு பாருங்க அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய மூன்று வீடியோக்கள் உங்களுக்கு காணும் காணப்படும் இதுல நீங்க ஒவ்வொரு வீடியோவா கிளிக் பண்ணி காமிக்கலாம் உதாரணத்துக்கு நான் முதல் வீடியோவை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடும் இப்போ இதுல இருக்கக்கூடிய பிளே பட்டனை கிளிக் பண்ணோம்னா வீடியோ வந்து பிளே ஆக ஆரம்பிச்சிடும் இப்போ இதுல இதை நம்ம பெரிய ஸ்கிரீன்ல காட்டுறதுக்கு மேலே சாரி வீடியோ ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுடைய உடைய ஐக்கான் இருக்கும் அதை கிளிக் பண்ணினா உங்களுக்கு ஸ்கிரீன் பெரியதா வந்துடும் இப்போ நீங்க பிளே பண்ணி மாணவர்களுக்கு ஃபுல் ஸ்கிரீன்ல காட்டலாம் இவ்வாறாக நம்ம வந்து மாணவர்களுக்கு பெரியதாக காட்டலாம் இதே எங்க இருக்க ஃபுல் ஸ்கிரீன் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா அது மறுபடியும் மினிமைஸ் ஆயிடும் இப்போ இந்த வீடியோவை நம்ம டவுன்லோட் பண்ணியும் வச்சுக்கலாம் ஒவ்வொரு தரையும் நம்ம இன்டர்நெட் பயன்படுத்தி மாணவர்களுக்கு காணிக்கிட்டு இருப்பதெல்லாம் இந்த வீடியோக்குள்ள ஒவ்வொன்றையும் நம்ம டவுன்லோட் பண்ணி நம்மளுடைய ஸ்மார்ட் போன்லேயே சேவ் பண்ணிக்க முடியும் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவிலேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு வச்சுட்டு ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா சேவ் சேவ் வீடியோ அசன்ட் கேட்கும் இதை நீங்கள் ஆஸ் கொடுத்துட்டீங்கன்னா சேவ் வீடியோ ஆஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இதுவே டவுன்லோட்ஸில் போய் உங்களுக்கு அந்த பாடப்பொருள் வந்து வீடியோ வந்து சேவ் ஆயிடும் இப்போ மேலே பார்த்தீங்கன்னா டவுன்லோட்ஸ்ல ஆயிருக்கும் நீங்கள் போயிட்டு உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் இந்த ஸ்கோ ப்ரௌசர்ல இருக்கக்கூடிய மூணு பீக் லைனை டச் பண்ணிட்டு இல்லை ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா சாரி டவுன்லோட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ண வீடியோ இருக்கும் அதை நீங்கள் கிளிக் பண்ணி அடுத்தடுத்த தடவை பார்க்கும் பொழுது நீங்கள் இன்டர்நெட் யூஸ் பண்ணாமலே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம் இவ்வாறாக வந்து நம்ம எந்த ஒரு வீடியோவையும் இதே போல ரைட் கிளிக் பண்ணுறோம் எஸ் சாரி சேவ் வீடியோஸ் அப்படின்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணினா உங்களுக்கு வீடியோ சேவ் ஆகிடும் இவ்வாறாக எந்த வீடியோவையும் நம்ம சேவ் பண்ணிக்கலாம் இப்போ நீங்கள் கோம் பட் போயிட்டீங்கன்னா நம்மளுக்கு முதல் பீஞ்ச் வந்துடும் போல நீங்க வேறு எந்த வகுப்பு வீடியோ பார்க்கணுமோ அது அந்த ஓபோ கிளிக் பண்ணீங்கன்னா அதுக்கான வீடியோ வரும் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறு முதல் எட்டு வகுப்பு வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வினாடி வினாக்களும் கொடுத்துருக்காங்க அவருக்கு மதிப்பீடு செய்யப்படக்கூடிய வகையில் ஒவ்வொரு பாடத்துக்கும் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆர் ஆப்பில் மேத்தமேட்டிக்ஸ் கிளிக் பண்ணுறோம் அதில் செலக்ட் டைமில் டைம் த்ரீயை கொடுத்துட்டு கன்டினியூ கொடுத்துருவோம் அதில் இருக்க வீடியோ கால் மொத்தம் எத்தனை நூற்றி ஐம்பத்தாறுன்னு காட்டுது இதில் ஒவ்வொரு பாடத்துக்கும் வீடியோ கால் கொடுத்துருக்காங்க இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு உயர்கல்வி வழிகாட்டி அது சார்ந்த வீடியோக்கள் அதே போல அறிவோம் தெளிவோம் அதே போல் நீட் ஜெயந்தி அதுக்குரிய விளையாட்டு ஆளுங்கள்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க ஸோ இப்போ அறிவோம் தெளிவில போனீங்கன்னா ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் வினாடி வினக்களாகவும் நம்ம வந்து மாணவர்களை மதிப்பீடு செய்யலாம் இப்போ வந்து இல்லை உதாரணத்துக்கு ஆரவாக நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் அறிவோம் தெளிவோம் கிளிக் பண்ணிட்டு ஆறாவது செலக்ட் பண்ணுறேன் வீடியோ தமிழ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன் டேமு ஒன் நாட் டூ ஆல் த்ரீ அதில் இதை ஒன்று நம்ம தேம் டேம் தேட செலக்ட் பண்ணிக்கிறேன் இப்போ அறிவியல் கிளிக் பண்ணிட்டு அந்த பாடத்துக்கு நேராக நான் முதல் பாடத்துக்கு நேரத்துக்கு ஆவோல கிளிக் பண்ணுறேன் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் அந்த பாடத்துக்கு சம்பந்தமான உங்களுக்கு வினாடி வினா வந்து கேள்வியா கொடுத்துருப்பாங்க முதலாவதாக ஒரு கேள்வி கொடுத்துருக்காங்க காந்தங்கள் டேஸ் ஈர்க்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க இது வந்து காந்தங்கள் இரும்பு தூக்களை ஈர்க்கும் சரியானது சரியான விட நாலாவது ஒன் டூ த்ரீ ஃபோர்னு நாலு கொடுத்துருப்பாங்க இதில் மாணவன் வந்து சரியான விடை எதுவாக செலக்ட் பண்ண சொன்னோம்னா உங்களுக்கு வந்து அது சரியாக இருந்ததுன்னா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சரியான விடை இரண்டும் காட்டுவோம் ஸோ அதுக்கு அரசாண விளக்கத்தையும் கொடுக்கும் இதுவராக ஒரு ஒரு பதிலாக கூறியவுடன் நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிட்டு அடுத்த கேள்வி ஓப்பன் ஆகும் அதே போல அதுக்கு சரியான ஆன்சர்வோர் அதை கொடுக்க வேண்டும் இவ்வாறாக பார்த்தீங்கன்னா இந்த பாடத்தில் சுமார் இருபத்தி அஞ்சு கேள்விகள் வினாடி வினாவாக கொடுத்துருக்காங்க கண்டிப்பாக இது மாணவர்களுக்கு மிகவும் பயன்படக்கூடியதாக இருக்கும் அதே போல உயர்கல்வி வழிகாட்டிக்கான வீடியோக்களும் கொடுத்துருக்காங்க மேட்டு ஜேஇஇ போன்ற அனைத்துக்கான வழிகாட்டி வீடியோக்களும் இருக்கின்றன இவ்வாறாக நம்ம வந்துட்டு மாணவர்களுக்கு மணற்கனி ஆப் வந்து ஸ்மார்ட் போன்ல அல்லது உங்களுடைய ஹைடெக் லேப்ல பெரிய ஸ்கிரீன்ல எளிமையாக காட்டலாம் நம்ம வந்து டிஎன்இ மணற்கணி ஆப்பை இன்ஸ்டால் தான் காட்டணும் அவசியம் இல்லை அதில் இருக்கக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் நம்ம இவ்வாறாக டோப் டோசர் மூலமாகவே காணிக்க முடியும் இந்த வீடியோ பயணங்களாக இருந்ததுன்னா உங்களுடைய சக ஆசிரியர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி